கவுகாத்தி டெஸ்டில் இந்தியா ஒரே இன்னிங்சில் சரிவு – யான்சென் ஆறு விக்கெட்டுடன் தென்ஆப்பிரிக்கா வலுவான முன்னிலை. கவுகாத்தியில் நடைபெறும் இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி எதிர்பாராத ரீதியில் இருநூற்று ஒன்று ரன்னில் ஆல்-அவுட் ஆனது. தென்ஆப்பிரிக்கா வேகப்பந்து வீச்சாளர் மார்கோ யான்சென் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணியை முற்றிலும் தடுமாற செய்தார். தென்ஆப்பிரிக்கா முதல் இன்னிங்சில் நானூற்று எண்பத்தி ஒன்பது ரன் எடுத்த நிலையில், இந்தியா தொடக்க வீரர்கள் ஒரு கட்டத்தில் தொண்ணூத்தி ஐந்துக்கு ஒன்று என்ற நன்றான நிலை வரை எடுத்து சென்றனர். ஆனால் ஜெய்ஸ்வால் அவுட்டானதும் மிடில் வரிசை சரிந்து விழுந்தது. ரிஷப் பண்ட், ஜடேஜா, நிதிஷ் குமார் ரெட்டி ஆகியோர் தொடர்ந்து தோல்வியடைந்ததால் இந்தியா திடீரென சிக்கியது. பின்னணி பேட்ஸ்மேன்கள் வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ் ஆகியோர் எழுபத்தி இரண்டு ரன்கள் கூட்டணியை அமைத்து அணியை காப்பாற்ற முயன்றாலும், இருநூற்று ஒன்று ரன்னில் இந்தியா வீழ்ந்தது. பலோ-ஆனை தவிர்க்க இந்தியாவிற்கு இருநூற்று தொண்ணூறு ரன் தேவையாக இருந்தது. இரண்டாம் இன்னிங்சில் தென்ஆப்பிரிக்கா விக்கெட் இழப்பின்றி இருபத்தி ஆறு ரன் எடுத்துள்ளது. மொத்த முன்னிலை முன்னூற்று பதினான்கு ரன். தென்ஆப்பிரிக்காவின் முழுமையான கட்டுப்பாட்டில் உள்ளதால் தொடரை இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்தியாவில் வெல்லும் வாய்ப்பு மிக பிரகாசமாகியுள்ளது.